M G R நூற்றாண்டு கண்ட துருவ நட்சத்திரம், தமிழக அரசியல் வரலாற்றின் தனிப்பெரும் அத்தியாயம், இந்திய அரசியல் சந்தித்த அதிசய தலைவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்னொரு கோணத்தில் முற்றிலும் புரிந்து கொள்ள முடியாத நபராகவும் அவர் இருந்திருக்கிறார். மற்றவர்களால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை அனாயசமாக செய்து முடிக்கக்கூடியவராக வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுப்பார் என்று எவராலும் ஊகிக்க முடியாது. ஒரு முடிவை பகிரங்கமாக எடுப்பார். பத்தே நிமிடங்களில் அதை தலைகீழாக மாற்றுவார். ஆனால் அவர் எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்று தமிழக மக்கள் நினைத்தனர். அதுதான் எம்ஜிஆரின் வெற்றிக்கான சூட்சுமம். எம்ஜிஆருக்கு பல்வேறு பரிமாணங்கள் உண்டு. ரசிகர்களுக்கு தலைவன், பட தயாரிப்பாளர்களுக்கு லாபதேவன், வறியவர்களுக்கு வள்ளல், எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனம், தமிழ்நாட்டு பாட்டிகளுக்கு அவர்தான் கடவுள். இன்னும் இன்னும் நிறைய பரிமாணங்கள் எம்ஜிஆர் என்ற மனிதருக்குள் புதைந்து கிடக்கின்றன. ஆச்சரியங்களாலும் சுவாரஸ்யங்களாலும் பிரமிப்புகளாலும் சர்ச்சைகளாலும் நிரம்பியது எம்ஜிஆரின் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் சில முக்கியமான அத்தியாயங்களை காட்சிப்படுத்துகிறது இந்த சிறப்பு தொகுப்பு. கோபாலமேனன் சத்யபாமா தம்பதிக்கு ஏற்கனவே நான்கு குழந்தைகள்: காமாட்சி, பாலகிருஷ்ணா, சுமித்ரா, சக்கரபாணி. ஆனாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ஜனவரி பதினேழாம் தேதியன்று ஆண் குழந்தை பிறந்தபோது எல்லோரும் அந்த ராமச்சந்திரமூர்த்தியின் கருணை என்று சொல்லி ராமச்சந்திரன் என்று பெயர் வைத்து விட்டார்கள். அப்போது கோபாலமேனன் குடும்பம் இலங்கையின் கண்டி நகரில் வசித்து வந்தது. திடீரென ஒரு நாள் கோபாலமேனன் மரணமடையவே குடும்பத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியானது. அதற்கு பதில் தேடி சத்யபாமா குடும்பத்தோடு கும்பகோணத்திற்கு வந்தார். ஆணையடி பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளை வேலைக்கு அனுப்ப தயாரானார் சத்யபாமா. அப்போது பாய்ஸ் கம்பெனி என்ற பெயர் சத்யபாமாவுக்கு அறிமுகமானது. பிரபலமான நாடக கம்பெனி. பிள்ளைகள் இருவரையும் அங்கு வேலைக்கு சேர்த்து விடலாம், வளமான எதிர்காலம் காத்திருக்கிறது என்றார் குடும்ப நண்பர் நாராயணன் நாயர். குழந்தைகளை கொண்டு வெற்றிகரமான நாடகங்களை தயாரிப்பதில் பாய்ஸ் கம்பெனி முன்னோடி நிறுவனம். எம் ஜி ராமச்சந்திரனின் முதல் வாத்தியார் காளி என் ரத்தினம். நாடக நுட்பங்களை கற்றுக் கொடுத்தவர் அவர். சிலம்பம் சுற்றுவதில் ஆர்வம் கொண்ட ராமச்சந்திரனுக்கு ஸ்ரீபாட் என்கிற பெண் வேடம் மட்டும் வேப்பங்காயாக கசந்தது. பிற்பாடு மனோகரன், அபிமன்யு என நிறைய வேடங்கள் வந்தன. எல்லாம் சுமூகமாக சென்றபோது பருவ வயது எம் ஜி ராமச்சந்திரனின் குரலை பதம் பார்த்தது. எல்லோருக்கும் உடையும் குரல் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு மட்டும் உடையாதா என்ன? உடைந்தது. நண்பர்களின் கேலியை ராமச்சந்திரனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. பாய்ஸ் கம்பெனிக்கு பிரியாவிடை கொடுத்துவிட்டு கந்தசாமி முதலியாரின் கம்பெனியில் சேர்ந்து விட்டார் எம் ஜி ராமச்சந்திரன். அந்த கம்பெனி ராமச்சந்திரனின் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பு முனை. மேடையிலிருந்து சினிமாவுக்குள் நுழைய வாய்ப்பு கிடைத்தது அதன் பிறகுதான். சதிலீலாவதி படத்தில் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு இன்ஸ்பெக்டர் வேடம் கிடைத்தது. நடித்தார். அடுத்த படத்திலும் அதே வேடம் கிடைத்த போது துணிச்சலாக மறுத்துவிட்டார். சதிலீலாவதியில் நடித்த போது ராமச்சந்திரனுக்கு ஒரு நண்பர் கிடைத்திருந்தார். அவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அரசியல் ஆர்வம் கொண்ட என் எஸ் கேவுடன் பழகியதால் எம் ஜி ராமச்சந்திரனுக்கும் அரசியல் பிடித்து போனது. பெரியாரின் குடியரசு பத்திரிகையை ராமச்சந்திரனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் என் எஸ் கே.
அடுத்தடுத்து கிடைத்த பட வாய்ப்புகளால் கொஞ்சம் போல பொருளாதாரம் உயர்ந்தது. எம் ஜி ராமச்சந்திரனின் வாழ்க்கை துணையாக பார்கவி வந்து சேர்ந்தார். அதே நேரம் பார்த்து வாய்ப்புகள் வரும் வேகம் குறைந்தது. சரி, நடிப்புக்கு நடை சாத்திவிட்டு ராணுவத்திற்கு போய்விடலாம் என்று நினைத்தார். அந்த எண்ணத்தை அடியோடு மாற்றினார் அசோக்குமார். ஆம், திரையுலக super star M K Thyagaraja பாகவதரின் அசோக்குமார் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு எம் ஜி ராமச்சந்திரனுக்கு வந்தது. அந்த படம் ராமச்சந்திரனின் முகத்தை பிரபலப்படுத்தியது. மருத நாட்டு இளவரசி எம் ஜி ராமச்சந்திரன் நாயகனாக நடித்த முதல் படம். அந்த படத்துடன் தொடர்புடைய இருவர் எம்ஜிஆரின் வாழ்க்கையில் இரண்டர கலந்து விட்டார்கள். ஒருவர் படத்தின் வசனகர்த்தா கருணாநிதி, இன்னொருவர் படத்தின் நாயகி வி என் ஜானகி. ராஜகுமாரி என்றொரு படம், அதிலும் ராமச்சந்திரன் கருணாநிதி இருவரும் தான் கூட்டணி அமைத்தனர். நான் எட்டாத பழம் என்பார் நாயகி, உடனே நான் வெட்டும் கத்தி என்று பதிலடி கொடுப்பார் நாயகன். படம் வெளியானது, வெற்றி. ஆம், ஏழு வயதில் எம் ஜி ராமச்சந்திரன் எடுக்கத் தொடங்கிய பயிற்சிகள் கால் நூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு எம்ஜிஆரை நாயகனாக்கியிருந்தன. ராஜகுமாரி படத்தில் நடித்த போது எம் ஜி ராமச்சந்திரனுக்கு இன்னொரு மனிதர் அறிமுகமானார். அவர் டி வி நாராயணசாமி, திராவிட இயக்க நடிகர், அறிஞர் அண்ணாவிற்கு அணுக்கமானவர். எம் ஜி ராமச்சந்திரனின் அழகையும் மிடுக்கையும் பார்த்த நாராயணசாமி அவரை அண்ணாவிடம் அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்துராஜ்யம் நாடகத்தில் சிவாஜியாக நடிக்க எம் ஜி ராமச்சந்திரனை அணுகினர். அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன ராமச்சந்திரன் பிற்பாடு சகோதரர் சக்கரபாணியின் தலையீட்டால் வேண்டாம் என்று விலகிக் கொண்டார். அந்த நொடிதான் வி சி கணேசன் என்ற நடிகர் சிவாஜி கணேசனாக மாறுவதற்கான ஆரம்ப நொடி. அடுத்தடுத்து படங்களின் வெற்றியால் எம் ஜி ராமச்சந்திரன் மெல்ல மெல்ல எம்ஜிஆர் ஆகியிருந்தார். அரசியல் மீதும் ஆர்வம் வந்திருந்தது. அதற்கு முக்கிய காரணம் அணுக்க நண்பர் மு கருணாநிதி. குறிப்பாக அரும்பு என்ற நாடகத்தை சொல்ல வேண்டும். அதில் எம்ஜிஆருக்கோ கருணாநிதிக்கோ எந்த பங்கும் இல்லை. மணப்பாறையைச் சேர்ந்த நாடகமன்ற நிர்வாகியான உறந்தை உலகப்பன் தனது நாடகத்தை தொடங்கி வைக்க கருணாநிதியையும் எம்ஜிஆரையும் அழைத்திருந்தார். அந்த மேடையில் எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் என்ற பட்டம் தர வேண்டும் என கருணாநிதியிடம் சொன்னார் உலகப்பன். ஆகட்டும் என்று சொல்லி எம்ஜிஆரை புரட்சி நடிகராக்கினார் கருணாநிதி. அந்த மேடையிலேயே தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்வதாக அறிவித்தார் எம்ஜிஆர். ஒற்றை வேடத்திற்கு காத்துக் கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு மலைக்கள்ளன் படத்தின் வெற்றி மிகுந்த தன்னம்பிக்கையை கொடுத்திருந்தது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல் எம்ஜிஆரின் முதல் கொள்கை பாடலை மலைக்கள்ளன் படத்தில்தான் பாடினார் எம்ஜிஆர். குலேபகாவலி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்று ஒரு பக்கம் சினிமா பணி, சித்தூர் திமுக மாநாடு, செங்கல்பட்டு திமுக மாநாடு என்று இன்னொரு பக்கம் அரசியல் பணி என்று இரட்டை குதிரையில் வெற்றிகரமாக சவாரி செய்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர். குறிப்பாக மதுரை வீரன் படம் அவரை திரை அரசியல் என்ற இரு துறைகளிலும் மிகப்பெரிய சக்தியாக உருமாற்றியது.
K R Ramasamy, Sivaji Ganesan, T V Narayanasamy, S S Rajendran என்றிருந்த திமுகவின் நட்சத்திர கோட்டைக்குள் எம்ஜிஆரால் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தமிழகத்தில் வீசிய பெரும் புயல். புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி திரட்டச் சொன்னார் அண்ணா. அத்தோடு நிறுத்தாமல் அதிக நிதி திரட்டியவருக்கு பாராட்டு கூட்டமும் நடத்தினார். அந்த மேடையில் எம்ஜிஆரை அண்ணா பாராட்ட திமுக உடனான தொடர்பை துண்டித்துக் கொண்ட சிவாஜி காங்கிரஸில் ஐக்கியமானார். சிவாஜியின் இடப்பெயர்ச்சி திமுகவில் எம்ஜிஆரின் இடத்தை விரிவுபடுத்தியது. சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது பொதுத் தேர்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்தபோது அதில் திமுக போட்டியிட்டது. அந்த தேர்தலில் திமுகவின் பிரச்சார பீரங்கிகளுள் ஒருவர் எம்ஜிஆர். அதை அண்ணாவும் ஒரு மேடையில் அங்கீகரித்திருந்தார். எம்ஜிஆர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்த்து கனிகிற நெல்லிக்கனி. அது யார் மடியில் விழும் என்று எல்லா அரசியல்வாதிகளும் காத்திருந்தார்கள். அது என்னுடைய மடியில் வந்து விழுந்து விட்டது. இந்த தேர்தல் நிதிக்கு அவர் பல லட்சம் ரூபாய் தருவதாக கூறுகிறார். எனக்கு நிதி முக்கியமல்ல. அவர் முகத்தை காட்டினால் முப்பதாயிரம் வாக்குகள் கிடைக்கும். அவர் தெருவில் ஊர்வலமாக வந்தால் போதும், காங்கிரஸ் கட்சியை தூள் தூளாக்கி காட்டுவேன் என்று பேசினார் அண்ணா. தேர்தல் முடிந்த பிறகு என் எஸ் கே மரணமடையவே திமுகவில் எம்ஜிஆரின் தளம் விரிவடைந்தது. அரசியலில் அங்குலம் அங்குலமாக உயர்ந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் திரைத்துறையில் அசுர பாய்ச்சலில் சென்று கொண்டிருந்தார். ஒத்தாசைக்கு சாண்டோ சின்னப்பா தேவர் போன்றோர் இருந்தனர். அவர்களால் எம்ஜிஆரும் எம்ஜிஆரால் அவர்களும் என்று பரஸ்பரம் லாபம் பார்த்துக் கொண்டிருந்தனர். எம்ஜிஆரை வைத்து எல்லோரும் லாபம் பார்க்கும் போது நாமே ஏன் லாபம் பார்க்க கூடாது என்று யோசித்தார் ஒருவர். அவர் வேறு யாருமல்ல, சாட்சாத் எம்ஜிஆரே தான். நாடோடி மன்னன் படத்தை தயாரித்து இயக்கியதோடு நாயகனாகவும் நடித்தார் எம்ஜிஆர். பட தயாரிப்பு நிறுவனமான எம்ஜிஆர் பிக்சர்ஸின் இலச்சினையில் ஓர் ஆணும் பெண்ணும் திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியை உயர்த்தி பிடித்திருந்தார்கள். அந்த அளவிற்கு எம்ஜிஆருக்கு திரை அரசியல் இரண்டிலும் இணையற்ற ஈர்ப்பு இருந்தது. படத்துக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஓமை கவிஞர் சுரதாவும் பாடல் எழுதியிருந்தார்கள். வசனகர்த்தாக்களாக கண்ணதாசனும் ரவீந்திரனும் பணியாற்றினார்கள். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் அதிகம் என்ற அரசியல் பொறி பறக்கும் வசனம் இடம்பெற்ற நாடோடி மன்னன் பெற்ற பிரம்மாண்ட வெற்றி எம்ஜிஆரை திரையுலக சூப்பர் ஸ்டாராக உருமாற்றியது. எம்ஜிஆரின் வெற்றி திமுகவின் வெற்றியாகவும் பார்க்கப்பட்டது. நான்கு குதிரைகள் பூட்டிய தேரில் எம்ஜிஆரை உட்கார வைத்து வெற்றி பவனி வரச் செய்தார் திமுகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான மதுரை முத்து. அந்த வெற்றி பவனிக்கு திடீரென ஓர் இடையூறு. சீர்காழியில் இன்பக்கனவு நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் கால் முறிவு காரணமாக மேடையிலேயே சரிந்து விழுந்தார். ஆனாலும் தன்னுடைய மன உறுதியால் மீண்டெழுந்த எம்ஜிஆர் மீண்டும் வெள்ளித்திரைக்கு வந்தார். திருடாதே படத்தின் மூலம் மீண்டும் வெற்றி கோட்டைக்கு